அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் 70வது பிறந்த நாளையொட்டி பூந்தமல்லியில் கழக மாணவரணி சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பூந்தமல்லியில் கழக மாணவரணி சார்பில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy யின் 70வது பிறந்த நாளை முன்னிட்டு பூந்தமல்லி அரசு பார்வையற்றோர் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கழக மாணவரணி மாநில துணை செயலாளர் சல்மான் ஜாவி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொருளாளர் ஜாவியத் அகமது, பூந்தமல்லி நகர செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் சார்ல்ஸ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அந்தமான் முருகன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் கோபிநாத், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் அபிஷேக் ஜேக்கப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் திருவள்ளூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் பூங்கோவன், மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜா, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் பத்மநாபன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் வட்டக்கழக செயலாளர் நிசார் அகமது, நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் ஏஜாஸ் அகமது, கார்த்திக், குணசேகரன், வினோ, அரவிந்தன், சக்திவேல், ஆரிஃப், ஆதித்யன், பீட்டர் ஆகியோர் நன்றி உரை தெரிவித்தனர். இந்த மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பெஞ்சமின் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர் பெஞ்சமின் பேசும்பொழுது, புரட்சித் தலைவர் அவர்களின் பிறந்த நாள் எப்படி பொதுமக்களிடையே சிறப்பாக கொண்டாடப்பட்டதோ அதேபோன்று புரட்சித் தலைவி அம்மாவின் பிறந்த நாளும் திருவிழா போன்று கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடி palanisamy யின் பிறந்த நாளும் பொதுமக்களிடையே வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.